வழியை காட்டுகிற அடையாளங்கள். மார்க் புஸ்தகத்தை முடிச்சுட்டு இப்போ யோவான் எழுதின சுவிசேஷத்துக்கு நம்ம கவனத்தை செலுத்துகிறோம். ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு புஸ்தகத்தை படிக்கும்போது மொதல் அதிகாரத்துலேருந்து தான் ஆரம்பிப்போம், அப்படி தானே? இந்த தடவை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இந்த பாடத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நோக்கத்தோடு பார்க்கும்போது. யோவான் இருபதாவது அதிகாரத்தில் ஒரு ரெண்டு வசனத்தை முதலாவது வாசிக்கிறேன். எந்த நோக்கத்தில் இந்த புஸ்தகத்தை இப்போ நம்ம படிக்க போகிறோம் இந்த நாளில் அப்படின்னு பார்த்தா, எந்த நோக்கத்துக்காக அந்த ஆசிரியர் எழுதினாரோ, யோவான் சீஷன் யோவான் புஸ்தகத்தை ஏன் எழுதினாரு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளும்போது, அப்போ அதோடைய நோக்கம் நமக்கு இன்னைக்கு பிரயோஜனம் உள்ளதாக, நம்முடைய வாழ்க்கையில் அது பிரயோஜனப்படத்தக்கதாக அது இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தினால ஜஸ்ட்டு சும்மா ஒரு தியரட்டிக்கலாக படிக்காமல் நோக்கத்தை முதலாவது புரிந்து கொள்ள நம்ம முயற்சிக்க போகிறோம். யோவான் இருபதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். ஸோ சொல்கிறாரு, யோவான் புஸ்தகம் முழுவதும் நிறைய அற்புதங்கள் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. இது இல்லாமல், நான் எழுதியிருக்கிறது இல்லாமல் வேறு நிறைய அற்புதங்களை ஏசப்பா செஞ்சாங்க. முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்கிறாரு, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன நோக்கத்துக்காக எழுதினாராம்? வேற நிறைய எழுதியிருக்காரு, எல்லாத்தையும் நான் எழு பண்ணியிருக்காரு, அவர் அற்புதம் பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் நான் எழுதலை, ஒரு சிலதை எழுதியிருக்கேன். ஏன் எழுதியிருக்கேன்? நீங்க அவரை விசுவாசிக்கும்படியாக அப்படின்னு சொல்லி அவரோட நோக்கத்தை எழுதுறாரு. விசுவாசத்தை அவர் பேரில் நீங்க வைக்கும்படியாக. அப்படி அவரை நீங்க விசுவாசிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நித்திய ஜீவன் கிடைக்க போகுது. உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக நான் எழுதி வச்சிருக்கேன். See, this is so beautiful, அப்படிதானே? ஒரு நோக்கம். நம்ம யாருக்கு தான் நித்திய ஜீவன் பிடிக்காது? எல்லாருக்கும் ஆசையா இருக்கு, அப்படிதானே? இந்த உலகத்துக்காக மட்டுமா நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கோம், இயேசுபாவை அறிஞ்சிருக்கோம், நித்திய ஜீவன் ஒன்று இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை பெரியது. நிறைய பேர் சில நேரம் உட்காந்து யோசிப்போம், இருக்கா, வருவாரா? நம்ம உலக தோற்றம் முதல் எல்லாமே அப்படிதானே இருக்கு. நம்ம அம்மா அப்பா அப்படிதான் சொன்னாங்க, அம்மா அப்பா காலத்துல, தாத்தா காலத்துல எல்லாம் இப்போ வந்துருவாங்க இப்போ வந்துருவாங்கன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா வரவே இல்லையே, வருவாரா அப்படிலாம் யோசிக்கும் போது அப்படி வருவாரு. அந்த வருகையில நீங்க எந்த பக்கம் இருக்க போறீங்க, அதுக்கு நீங்க இன்னைக்கு ஆயத்தம் செய்றீங்களா அப்படிங்கிற முக்கியமான கேள்வியை நம்மளுடைய கவனத்திற்கு கொண்டு வரும்படியாக இந்த யோவான் புஸ்தகத்தை தேவன் நம்முடைய முன்னாடி வைக்கிறாங்க. ஆக்சுவலா இருபத்தி ஓராவது அதிகாரத்திலையும் நம்ம வாசிக்கிறோம், கடைசி வசனம், இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமேன் அப்படின்னு முடிக்கிறார். ஸோ இயேசுப்பா செஞ்ச எல்லாமே நம்மளுக்கு எழுதப்படலை அப்படிங்கிறது உறுதி. அப்ப இன்னைக்கு இந்த இந்த பாடத்தோட தலைப்பு வழியை காட்டுகிற அடையாளங்கள். என்ன வழி? எதுக்கு வழி?
அப்படின்னா விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் நடக்க வேண்டிய வழிகள். அந் இந்த புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு அற்புதமும் அடையாளமும் நம்மளுடைய இருதயத்துல விசுவாசத்தை விதைக்கத்தக்கதாக எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், இப்ப எந்த கதையை சொன்னாலும் சின்ன பிள்ளையில இருந்து கேட்டு கேட்டு நமக்கு வந்து என்ன சொல்றது, சில இதெல்லாம் அம்மா அப்பாவோட அன்பை யாராவது அருமையா நினைப்போமா? அது ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆகி போய் அல்லது நம்மளும் பெருசாகி நம்ம கஷ்டம்லாம் படும்போது ஐயோ எங்க அம்மா எவ்வளோ அன்பா இருந்தாங்க, அது அம்மா கிட்ட இருக்கிற நாட்கள்ல புரியறதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அனுபவம் சின்ன வயசுல இருந்து கேட்ட நிறைய சுவிசேஷ கதைகள் நமக்கு பிரயோஜனமாவே இருக்கிறது இல்லை. அந்த கதையை கேட்டவுடனே அது ஆரம்பனே கடகடா முடிவு வரைக்கும் நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். அதுல இருந்து கடவுள் என்ன பேசுறாங்க அப்படின்னு நம்ம கவனிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்னு பார்க்கணும். இப்ப விசுவாசம் அதை நோக்கி தான் நம்ம நடக்க போறோங்கிறனால அந்த விசுவாசத்தை பத்தி ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் நான் ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். நம்ம எல்லாரும் விசுவாசிக்கிறோமா? உங்கள்ட்டலாம் நம்பிக்கை இருக்கா? ஏசப்பா மேல விசுவாசம் இருக்கா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஆமா இருக்கு, அதனால தான் நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன், என்ன கேள்வி அப்படின்னு நம்ம கேட்போம். இப்ப நம்ம ஒருத்தவங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, ஒரு பிரச்சனையில இருக்கும்போது இன்னும் அதிகமா விசுவாசமா இருங்க அப்படின்னு சில நேரம் நம்ம சொல்லுவோம். விசுவாசம் வைங்க, கடவுளை நம்புங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாரு, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம். இப்படி ஒருத்தவங்களை பார்த்து சரி இப்ப நம்ம கடவுளை விட்டுருவோமே, உங்களை நம்ப வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். உங்க பிள்ளைகளையே நீங்க நம்ப வைக்கணும். சம்டைம்ஸ் பிள்ளைங்க நம்ப மாட்டாங்க, அப்படிதானே? நம்ம ஏதோ தண்ணிக்குள்ள போகும்போது சில நேரம் பிள்ளைங்க நம்ம தூக்கிட்டே தண்ணிக்குள்ள போனோம், வரவே மாட்டேன், என்னை வெளியே விட்டுருங்க, நம்மளை நம்ப மாட்டாங்க. கரெக்டா? எப்படி நம்புவாங்க? இப்ப தண்ணிக்குள்ள நீங்க பீச்சுக்கு போயிருக்கீங்க, அந்த பிள்ளைய காலை க தண்ணியில வைக்கணும்னு நீங்க கூப்பிட்டு போகும்போது முடியாதுன்னு அந்த தண்ணியை பார்த்து அது பயப்படும் போது எப்படி நம்ப வைப்பீங்க? எப்படி தூக்கிடலாம்? தூக்கிட்டு நம்ம தூக்கிட்டு போகும்போது கூட வே வேன்னு கத்துங்க, நம்பலைன்னா அழுகுதான் செய்வாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி இழுத்துட்டு போறோம். அது அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துருமா? நம்பிக்கை அப்படின்றது எப்படி வரும்? அது அது நம்பிக்கை அப்படிங்கிறது நீங்க நம்புங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதை வந்து ஒரு வேர்பா, ஒரு வினை சொல்லா சொல்றோம். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, பைபிள்ல நிறைய இடத்துல நம்பு, அவரை விசுவாசி, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூட நிறைய ஒரு வேர்பா யூஸ் பண்றோம். ஒரு ஒரு கிரியையாக அதை நீ செய் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் சொல்றோம். ஆனா அதை கிரியையா செய்ய முடியல நிறைய நேரம். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறாரா கேட்கலையா அப்படிலாம் அதெல்லாம் என்னது? விசுவாசமா விசுவாசம் இல்லையா? விசுவாசம் இல்லை. எவ்வளோ வருஷமா நம்ம சர்ச்சுக்கு வரோம், எல்லாம் பண்றோம், ஆனா கடவுள் கேட்குறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும்போது அப்ப விசுவாசம் இல்லை மாதிரி இருக்கு. அப்ப விசுவாசத்தை வினையாக பார்க்காமல் விசுவாசத்தை ஒரு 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 பொருளாக பாருங்க. அதாவது அது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள், நம்மளா உருவாக்க முடியாத ஒரு பொருள். இப்ப பிள்ளைங்க எப்படி நம்புவாங்கன்னா, நம்மளை வேற நேரங்கள்லையும் அவங்களுக்கு என்ன ஆபத்து வந்தாலும் அவங்கள அவங்கள பாதுகாக்கிற நபரா நான் இருந்தேன் அப்படின்னா அவங்க என்னை நம்பிடுவாங்க. கரெக்டா? அப்பா கிட்ட இருந்தா அது இப்படி பயப்படுற பிள்ளைங்களையும் நம்ம பார்க்க முடியும். தைரியமா அப்பா கையை பிடிச்சிட்டு எவ்வளவு தூரம்னாலும் அந்த கழுத்தை பிடிச்சிக்கிட்டே தண்ணிக்குள்ள அவர் பாட்டு போயிட்டு இருப்பாரு. யோ சின்ன பிள்ளை அப்படின்னா பாத்துக்குவேன். அப்படி அப்பாவை நம்புற பிள்ளைங்களே நம்ம பார்க்குறோம். அப்படிதானே? நம்பிக்கை அப்படிங்கிறது எப்படி வரும், விசுவாசங்கிறது எப்படி வரும்னா அந்த அந்த நபரை எனக்கு தெரியறனால தான் வரும். சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம பாடத்துக்கு எதுக்காக நான் இவ்வளோ சொல்றேன்னா, இந்த ஒவ்வொரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் நம்ம பார்க்கும்போது அது உங்களுடைய இருதயத்துக்குள்ள விசுவாசத்தை கொடுக்குதா? அந்த விசுவாசத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்க கிறிஸ்துவ புரிஞ்சுக்கிறீங்களா? அதனால இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா கிறிஸ்துவை தான் நோக்கி பார்க்க போறோம். ஒவ்வொரு அடையாளத்தையும் நம்ம படிக்கும்போது கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, அந்த கதையை பார்க்காதீங்க. கதை எப்படினாலும் இருக்கும், ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏசு இங்க பாருங்களேன், நிறைய நேரம் நம்ம பைபிளை வந்து ஒரு ஒரு சட்ட புத்தகமாக புத்தகமாக மட்டும் நினைச்சு, ஓகே இன்னைக்கு இப்ப காலையில படிச்சோம் பாத்தீங்களா, நன்மை செய்யணும், ஆஹ் என்னது தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லுகிறான், அப்ப அவன் யாருன்னா நன்மை செய்யாதவன், அப்ப நம்ம எப்பவுமே நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா ஏசப்பாவே சில இடத்துல நீங்க இந்த ஊர்ல இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க நன்மைக்காக இல்ல இல்ல நான் வேற ஊருக்கும் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம படிக்க போற சில உவமைகள்லையும் சில அற்புதங்கள்லையும் ஆச்சரியமா இருக்கும். ஒரு நேரத்துல அவர் முக கடிந்து கொள்ளவே மாட்டார், இன்னொரு நேரத்துல முக கடிந்து கொள்வார். ஒவ்வொரு நேரத்துலயும் ஏசுபா வேற வேற மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள நோக்கி பார்க்க பழகணும். நிறைய நேரம் நம்ம கண்ணில் எப்படி தான் லென்ஸ் போடுவோம், ஓ இவர் இப்படி செய்யறாரா உடனே நானும் அப்படி செய்றேன், அவர் அப்படி செய்யறாரா உடனே நானும் அப்படி செய்யறேன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு பாடத்தை படித்துக்கொண்டு அந்த பாடத்தை என் வாழ்க்கையில நான் அபியாசிக்கணும்னு நான் பிரயாசப்படுவேன். பைபிளை அப்படி படிக்கிறதை நம்ம நிப்பாட்டணும். It is not என்ன சொல்றது, நம்ம நம்ம நடக்க வேண்டிய பாதையை சொல்லி கொடுத்து தனியா நிற்கிற புஸ்தகம் அல்ல வேதம். வேதம் என்னன்னா ஒரு ஒரு நபரை நமக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம். ஒரு தேவன் இருக்கிறார், அவர் சிருஷ்டிகர், அவர் மீட்பர், அவர் உங்களோட எப்பயுமே இருக்காரு. அதுதான் எந்த சூழ்நிலையில எப்படி நடக்கணும்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஒரு நேரம் இப்படி, ஒரு நேரம் அப்படி, இவங்கள்ட்ட இப்படி பேசணும், அவங்கள்ட்ட அப்படி பேசணும், எப்படிதான் பேசுறது, இப்படினாலும் தப்புன்றாங்க, அப்படினாலும் தப்புன்றாங்க. ஏன் கவலைப்படுறீங்க? இயேசுபா கிட்ட போயிருங்க. சொல்லி கொடுக்குற பெரிய ஆசிரியரே உங்களோட இருக்கிறாரு, அப்புறம் என்ன கவலை? நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா அவர் இல்லாம வாழ பாக்குறோம். அவர்கிட்ட போய் ஒவ்வொரு தடவையும் கேட்கறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. சொல்லிருங்களேன்ப்பா காலையிலேயே நைட் வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு ஆசையா இருக்கு. சொல்லிட்டீங்கன்னா நாங்க அதுபடி நடந்துக்குவோம். அவர் சொல்றாரு, இல்ல நான் தான் உன் கூட இருக்கேன்ல, நீ அப்ப எப்பனாலும் என்கிட்ட வா, நீ கீப் கமிங் டு மீ அப்படின்னு சொல்றது தான் இந்த அனுபவம். விசுவாசத்தை வழிகாட்டுகிற ப வழிகளை வழியை காட்டுகிற, விசுவாசத்தை நோக்கி நமக்கு பாதையை காட்டுகிற அந்த அடையாளங்களாக இந்த அற்புதங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோவான் நம்மளே அழைக்கிறார். அதனால முதலாவது நம்ம என்ன செய்ய போறோம்னா